வணக்கம், நான் உங்கள் ஜோதிடன் SV Vetrimugan பேசுகிறேன். நம்ம இந்த காணொளி பதிவில் கணித மேதை ராமானுஜன் அவருடைய ஜாதகத்தை கிரக மண்டல அடிப்படையில் ஆராய்வோம். ஸ்ரீனிவாச ராமானுஜன் இவர் பிறந்தது 22 டிசம்பர் 1887. பிறந்த நேரம் மாலை 6 மணி. ஈரோட்டில் பிறந்திருக்காரு. ஐநம்சா கேபி. சனி மகாதசை இருப்பு 8 வருடங்கள் 6 மாதங்கள் 5 நாட்கள். ஜாதகர் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்னாதிபதியான புதன் ஆறாவது பாவமான விருச்சிக ராசியில் 23 டிகிரி 02 நிமிடங்கள் 30 வினாடிகள் குருவுடைய மண்டலத்திலையும் குருவுடைய சப்லையும் இருக்கார். குரு 7, 10 ஆகிய பாவங்களுக்கு அதிபதி. ஜாதகர் உலக புகழ் பெற்றவர். நவ கிரகங்களும் ஏறி இருக்கக்கூடிய மண்டல உபமண்டல பிரிவுகளை சுருக்கமாக பார்ப்போம். சூரியன் சூரியனுடைய மண்டலத்திலையும் குருவுடைய சப்லையும் இருக்கார். சந்திரன் சந்திரனுடைய சொந்த மண்டலத்திலையும் ராகுவுடைய சப்லையும் இருக்கார். செவ்வாய் செவ்வாயுடைய சொந்த மண்டலத்திலையும் சூரியனுடைய சப்லையும் இருக்கார். புதன் குருவுடைய மண்டலத்திலையும் குருவுடைய சப்லையும் இருக்கார். குரு சுக்கிரனுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்லையும் இருக்கார். சுக்கிரன் குருவுடைய மண்டலத்திலையும் செவ்வாயுடைய சப்லையும் இருக்கார். சனி சந்திரனுடைய மண்டலத்திலையும் சந்திரனுடைய சப்லையும் இருக்கார். ராகு கேதுக்கள் ராகுவுடைய சொந்த மண்டலத்திலையும் செவ்வாயுடைய சப்லையும் இருக்காங்க. நவ கிரகங்களும் மண்டலம் வாயிலாக குறிக்காட்டக்கூடிய பாவ குறிகாட்டிகளை சுருக்கமாக பார்ப்போம். சூரியன் 3, 6 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 5, 12 ஆகிய பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. சந்திரன் 10வது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் 2, 10 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயிலாக குறிகாட்டுறாரு. செவ்வாய் 4, 11 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 3, 6 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. லக்னாதிபதியான புதன் 1, 5, 6, 7 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 5, 12 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. குரு 5, 12 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 5, 7 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. சுக்கிரன் 5, 7 ஆகிய பாவ குறிகாட்டிகளை மண்டலம் வாயிலாகவும் 4, 11 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. சனி 2, 9, 10 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 3, 6 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. ராகு 2, 10 ஆகிய பாவ குறிகாட்டிகளை மண்டலம் வாயிலாகவும் 4, 11 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. கேது 2, 8, 9 ஆகிய பாவ குறிகாட்டிகளை மண்டலம் வாயிலாகவும் 4, 11 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. ஜாதகர் அற்பாயில் இறந்து போனார். லக்னாதிபதியான புதன் 7, 12 ஆகிய பாவங்களை தொடர்பு கொள்வதை காண முடியும். ஏழாவது பாவ குறிகாட்டி எட்டாவது பாவமான ஆயுள் ஸ்தானத்துக்கு விரய பாவமாக அமையிறதால ஏழாவது பாவம் மாரகஸ்தானமாக அமையும். புதன் சப்லாடு வாயிலா 5, 12 ஆகிய பாவ குறிகாட்டிகளை குரு வாயிலாக குறிகாட்டுறாரு. குரு ஏழாம் அதிபதி என்பதை கவனத்தில் கொள்ளணும். ஸ்ரீனிவாச ராமானுஜன் அவர்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த சில உண்மை சம்பவங்களை விம்சோத்ரி தசாபுத்தி அமைப்பில் பொருத்தி பார்ப்போம். ஸ்ரீனிவாச ராமானுஜம் 1903ஆம் ஆண்டு தன்னுடைய சொந்த முயற்சியில் கணித கோட்பாடுகளை சொந்தமாக உருவாக்கினார். புதன் தசை சூரிய புத்தி, புதன் தசை சந்திர புத்திகளில் தசா நடத்தக்கூடிய புதன் லக்னத்துக்கும் நாலாவது பாவத்துக்கும் அதிபதியாகி 1, 5, 6, 7 ஆகிய பாவங்களை தொடர்பு கொள்வதை காண முடியும். லக்னத்தோட ஐந்தாவது பாவம் சேர்ந்து இயங்குவதை காண முடியும். ஐந்தாவது பாவம் ஜாதகருடைய அறிவாற்றலை, அறிவு மிகுதியை குறிக்கும். புத்திநாதனாக வரக்கூடிய சூரியன் 3, 6 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 5, 12 ஆகிய பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. ஐந்தாவது பாவம் 3, 6 ஆகிய உபஜயஸ்தானத்தோட தொடர்பு கொள்வதை காண முடியும். லக்னாதிபதி புதன், சூரியன் ஆகிய இரண்டு கிரகங்களுமே 12வது பாவத்தோட தொடர்பு கொள்வதை பார்க்க முடியும். 12வது பாவ குறிகாட்டி மறைப்பொருள் ஞானத்தை குறிக்கும். புத்தி நடத்தக்கூடிய மற்றொரு கிரகமான சந்திரன் 2, 10 ஆகிய பாவங்களை பலமாக தொடர்பு கொள்வதை காண முடியும். ஸ்ரீனிவாச ராமானுஜன் அவர்கள் குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய கோட்பாடுகளை உருவாக்கினார். கணித துறையில் உலக பிரசித்தி பெற்றார். ஸ்ரீனிவாச ராமானுஜர் ஆகஸ்ட் 1905ஆம் ஆண்டு வீட்டை விட்டு வெளியேறி விசாகப்பட்டினம் சென்று ஒரு மாத காலம் தங்கினார். புதன் மகாதசை செவ்வாய் புத்தியில் தசா நடத்தக்கூடிய புதன் 5, 12 ஆகிய பாவங்களை தொடர்பு கொள்வதை காண முடியும். புத்தி நடத்தக்கூடிய செவ்வாய் சப்லாடு வாயிலாக 3, 6 ஆகிய பாவங்களை குறிக்காட்டுறாரு. மூன்றாம் இடம் வீட்டை விட்டு வெளியேறுறது. ஸ்ரீனிவாச ராமானுஜம் ஜானகி அம்மாள் என்ற பெண்மணியை 1909ஆம் ஆண்டு புதன் தசை குரு புத்தியில் திருமணம் செய்கிறாரு. தசா நடத்தக்கூடிய புதன் லக்னாதிபதியாகி 1, 5, 7 ஆகிய பாவங்களை பலமாக தொடர்பு கொள்வதை காண முடியும். 1, 5, 7 திருமணத்தை குறிக்கும். புத்தி நடத்தக்கூடிய குரு ஏழாம் இட அதிபதியாகி 5, 7 ஆகிய பாவங்களை சப்லாடு வாயிலாக பலமாக குறிக்காட்டுறாரு. 5, 7 ஆகிய பாவ குறிகாட்டிகள் தசா வாயிலாகவும் புத்தி வாயிலாகவும் பலமாக செயல்படுவதை காண முடியும். கிரக மண்டல அட்டவணையை பாருங்கள். புதன் குருவுடைய மண்டலத்திலையும் குருவுடைய சப்லையும் இருக்கார். குரு சுக்கிரனுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்லையும் இருக்கார். லக்னத்திற்கு 5, 7 ஆகிய பாவ குறிகாட்டிகள் திருமணத்திற்கு ஏற்ற பாவ குறிகாட்டிகள். ஸ்ரீனிவாச ராமானுஜன் அவர்கள் 17 மார்ச் 1914ஆம் ஆண்டு உலக பிரசித்தி பெற்ற கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்கு ஆராய்ச்சிக்காக போகிறாரு. கேது மகாதசை, சுக்கிரபுத்தி, செவ்வாடி அந்தரத்தில். கேது மகாதசையில் ஜாதகர் கடுமையான நோய் தொற்றுக்கு ஆளானார். ராகு கேது இரண்டு கிரகங்களுமே செவ்வாயுடைய சப்பில் இருப்பதை காண முடியும். செவ்வாய் மிதுன லக்னத்துக்கு நோய் தாக்கத்தை சொல்லக்கூடிய ஆறாவது பாவத்துக்கும் 11வது பாவத்துக்கும் அதிபதி. தசா நடத்தக்கூடிய கேது 2, 8, 9 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாக குறிக்காட்டுறாரு. ஒன்பதாவது பாவம் தொலைதூர பயணத்தை, வெளிநாட்டு பயணத்தை குறிக்கும். தசா நடத்தக்கூடிய கேது ராகுடைய மண்டலம் ஏறி இருக்காரு. ராகு வெளிநாட்டு தொடர்புடைய கிரகம். புத்தி நடத்தக்கூடிய சுக்கிரன் மிதுன லக்னத்திற்கு 5, 12க்கு அதிபதியாகி 5, 7 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாக குறிக்காட்டுறாரு. 4, 11 ஆகிய பாவங்களை சப்லாடு வாயிலாக குறிக்காட்டுறாரு. சுக்கிரன் குருவுடைய மண்டலம் ஏறி இருப்பதை கவனிக்க முடியும். குரு ஆராய்ச்சி, வெளிநாட்டுக்கு போயிட்டு ரிசர்ச் பண்ணுறது ஆகியவற்றை குறிக்கக்கூடிய கிரகம். புத்தி நடத்தக்கூடிய சுக்கிரன் ஐந்தாவது பாவத்தை தொடர்பு கொள்கிறாரு. ஐந்தாவது பாவம் ஒரு இடத்த விட்டு மற்றொரு இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறத குறிக்கும். தசா புத்தி காலங்களில் 3, 5, 9, 12 ஆகிய பாவ குறிகாட்டிகள் வலுப்பெறும் போது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், இடமாற்றம் ஏற்படும். அந்திரநாதனாகிய செவ்வாய் 3, 6 ஆகிய பாவங்களை சப்லாடு வாயிலாக குறிக்காட்டுறாரு. தசா புத்தி அந்தரங்களில் 3, 5, 9, 12 ஆகிய பாவங்கள் வலுப்பெறுகின்ற போது ஜாதகர் வெளிநாடு செல்வார். ஜாதகருக்கு இடமாற்றம், வேலை மாற்றம் கட்டாயம் நடக்கும். கேது ராகுவோடு சம்பந்தப்பட்டு ஒன்பதாவது பாவத்தை குறிக்காட்டுவதும், புத்தி நடத்தக்கூடிய சுக்கிரன் 5, 12 ஆகிய பாவங்களை தொடர்பு கொள்வதும், அந்திரநாதனாக வரக்கூடிய செவ்வாய் 3, 6 ஆகிய பாவங்களை சப்லாடு வாயிலாக தொடர்பு கொள்வதும் ஸ்ரீனிவாச ராமானுஜரின் வெளிநாட்டு பயணத்தை குறிக்கும். ஸ்ரீனிவாச ராமானுஜம் மார்ச் 1916ஆம் ஆண்டில் தன்னுடைய பிஹெச்டி தீசிஸை சப்மிட் பண்ணார். கணித கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டு ஹைலி காம்போசிட் நம்பர்ஸ் என்ற தலைப்பில் சப்மிட் பண்ணார். தசா நடத்தக்கூடிய கேது ராகுவுடைய சம்மந்தப்பட்டு ஒன்பதாவது பாவத்தை தொடர்பு கொள்வதை காண முடியும். புத்தி நடத்தக்கூடிய செவ்வாய் 3, 6, 11 ஆகிய பாவங்களை பலமாக தொடர்பு கொள்கிறாரு. 3 பேப்பரை சப்மிட் பண்ணுறது, 6, 11 ஆகிய பாவ குறிகாட்டிகள் வெற்றிகரமாக ஆராய்ச்சியை செய்து முடிக்கிறது. அந்திரநாதனாக வரக்கூடிய சனி 2, 9, 10 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும், 3, 6 ஆகிய பாவங்களை சப்லாட் வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. தசா புத்தி அந்தரங்களில் 3, 6, 9, 10, 11 ஆகிய ஸ்தானங்கள் பலமாக செயல்படுவதை காண முடியும். 3, 6, 9, 10, 11 ஆகிய ஸ்தானங்கள் PhD ஜாதகர் பெறுவதை வெற்றிகரமாக செய்து முடிப்பதை குறிக்கும். ஸ்ரீனிவாசன் ராமானுஜன் அவர்களுக்கு ஃபெலோ ஆஃப் ராயல் சொசைட்டி என்கிற பெருமதிப்புமிக்க அவார்டு 1918ஆம் ஆண்டு கிடைத்தது. கேது மகாதச குரு புத்தி, கேது மகாதச சனி புத்தியில் தசா நடத்தக்கூடிய கேது 2, 9 ஆகிய ஸ்தானங்களை மண்டலம் வாயிலாகவும் 4, 11 ஆகிய ஸ்தானங்களை சப்லாடு வாயிலாக குறிக்காட்டுறதை கவனிக்க முடியும். புத்திநாதன் குரு 7, 10 ஆகிய ஸ்தானங்களுக்கு அதிபதியாகி 5, 7, 12 பாவங்களை குறிக்காட்டுறாரு. மற்றொரு புத்திநாதனாகிய சனி 2, 9, 10 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 3, 6 ஆகிய பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. தசா புத்திகளில் 2, 3, 5, 6, 9, 10, 11 ஆகிய பாவங்கள் செயல்படுவதை காண முடியும். ஜாதகருக்கு 1919ஆம் ஆண்டு நோயின் தாக்கம் அதிதீவிரமாக காணப்பட்டது. மிதுன லக்னத்திற்கு 6வது பாவாதிபதியான செவ்வாய் தசா நடத்தக்கூடிய கேதுவுக்கு சப்லாடா வருவதை கவனிக்கணும். கேது 8வது பாவத்தை மண்டலம் வாயிலாக குறிக்காட்டுறாரு. 8வது பாவம் ஜாதகர் பெறக்கூடிய உடல் உபாதைகளை, கஷ்டங்களை குறிக்கும். புத்தி நடத்தக்கூடிய சனி சப்லாடு வாயிலாக 3, 6 ஆகிய பாவங்களை குறிக்காட்டுவதை கவனிக்கலாம். 6வது பாவ குறிக்காட்டி நோயின் தீவிரத்தை காட்டும். நோயின் அதிதீவிர தாக்குதல் காரணமாக ஏப்ரல் 24ஆம் தேதி 1920ஆம் ஆண்டு ஜாதகருக்கு இறப்பு நேரிட்டது. கேது மகாதசையில் புதன் புத்தியில் குருவுடைய அந்தரத்தில் இறந்து போகிறாரு. கேது 2, 8 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாக குறிக்காட்டுறதை கவனிக்கணும். புத்திநாதனாக செயல்படக்கூடிய புதன் 7, 12 ஆகிய பாவங்களை பலமாக குறிக்காட்டுவதை கவனிக்க முடியும். அந்திரநாதனாக செயல்படக்கூடிய குரு 5, 7, 12 பாவங்களை குறிக்காட்டுவதை கவனிக்கலாம். தசா புத்திகளில் 2, 7, 12 பாவங்கள் ஒருங்கிணைந்து பலமாக செயல்படும் போது ஜாதகருக்கு இறப்பு ஏற்படும். மற்றொரு ஜோதிட பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.